மாநிலங்கள் எல்லாம் எப்படி ஊதிய குழுவை அமல்படுத்தி இருக்கு, எப்படி அவங்க வச்சிருக்காங்க, அவங்க ஆசிரியர்களை எப்படி மதிக்கிறார்கள் என்பதை நீங்க தெரிஞ்சுக்கணும். இதே மாதிரியான அநீதி வேற எந்தெந்த மாநிலத்துல நடந்திருக்குன்னு தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? எந்த மாநிலத்திலையும் நடக்கலங்க. இருந்தா தானே தெரியும். எந்த மாநிலத்தையும் நடக்கல. கேரளால இடைநிலை ஆசிரியர்களுக்கு 35,600 ரூபாய். இப்ப 11th pay commission 2019 form பண்ணிட்டாங்க. இன்னைக்கு இந்தியாலேயே முதன்மையான மாநிலமா தமிழக அந்த கேரளா இருக்கிறதுக்கு காரணம் இந்த கல்வி தான். எப்படி ஒரு தமிழ்நாடு சிறந்த மாநிலமா வளர்றதுக்கு நம்மளுடைய இந்த காமராஜர் ஐயா வித்து போட்ட அந்த பள்ளிக்கூடங்கள் தான் இன்னைக்கு முதன்மையான மாநிலமா மாத்துறதுக்கான முயற்சியில போயிட்டு இருக்கோம். அதே மாதிரி கேரளால அவங்க வித்து இன்னைக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க, விதைகளை விதைச்சுக்கிட்டு இருக்காங்க. கேரளால 35,600, ஆந்திர பிரதேசல 31,040 2020ல, கர்நாடகால ஏழாவது ஊதிய குழு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க 2022ல. அதுக்கு முன்னாடி 2017ல 25,800. மகாராஷ்டிரா 8,560 சென்ட்ரல் கவர்மெண்ட்ல போட்டு அதே இதை போட்டு 2,800 29,200. ஒரிசா 8,560 2,800 29,200. பஞ்சாப் 8,470 3000 ரூபாய் கிரேடு பே 29,700. ஹிமாச்சல பிரதேஷ் 8,470 3000 29,700. வெஸ்ட் பெங்கால் 7,740 3,600. அவங்க இதுல குறைச்சு அதை கூட்டியிருக்காங்க கிரேடு பேல 28,900. மணிப்பூர் 8,560 2,800 29,200. நாகாலாந்து 8,370 2,800 28,700. ஜம்மு அண்ட் காஷ்மீர் 8,370 2,800 29,200. மகாராஷ்டிரா 8,370 2,800 29 28,700. சத்தீஸ்கர் 8,370 2,800 28,700. அஸ்ஸாம் 8,000 4,200 31,100. ராஜஸ்தான் 9,300 3,600 33,800. ஹரியானா 9,300 4,200 35,600 400. பீகார் இந்தியாவில் அனைத்து துறைகளிலும் இடைநிலை ஆசிரியருக்கு 9,300 4,200 35,400. அதுல இன்னும் பெரிய பியூட்டி என்ன தெரியுமா? 1,78,000 பேரை இப்ப நான் நியமனம் பெற வைக்கிறோம்னு சொல்லி இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு பீகார்ல. அவங்களுக்கு இப்பதான் புரியுது, கல்வினாலதான் ஒவ்வொரு மாநிலங்களும் வளருது. அது இன்னைக்கு போட்டது கிடையாது, இதுக்கு முன்னாடி 20 வருஷத்துக்கு முன்னாடி போட்டா தான் இன்னைக்கு அது பலன் தருன்றது. உத்தரப்பிரதேஷ் 9,300 4,200 35,600. இடைநிலை ஆசிரியர்கள் 1,78,000 பேர் அங்க இருக்காங்க.
இடைநிலை ஆசிரியர் மட்டும் அவங்க கொடுக்குறாங்க 9300 4200. ஜார்க்கண்ட் 9300 4200, உத்தரகாண்ட் 9300 4200, அருணாச்சல பிரதேஷ் 9300 4200, மிசோரம் 9300 4200, சிக்கிம் 9300 4200, கோவா 9300 4200, டெல்லி 9300 4200, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா 9300 4200, பாண்டிச்சேரி அருகாமையில் இருக்கிற பாண்டிச்சேரி 9300 4200. தமிழ்நாடு யார் வந்திருக்கோம்? தமிழ்நாடு 5200, 2800. இப்ப ஏழாவது ஊதிய குழுல 20,600. இந்தியாலேயே முதன்மையான மாநிலம் கல்வியில, இந்தியாலேயே ஒரு இடைநிலை ஆசிரியர் ஊதியத்துல கடைக்கோடி மாநிலமும் தமிழ்நாடு. ஒரு நாள் சம்பளம் எவ்வளவு தெரியுமா? இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் நீங்கள் நான் எவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன் தெரியுமா? ஒரு நாள் சம்பளம் 668 ரூபாய். இதுதான் உங்களுடைய ஒரு நாள் சம்பளம். உங்களுடைய அடிப்படை ஊதியம் 668 ரூபாய். இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் ஆனா ஒரு செகண்ட் கிரேட் டீச்சருக்கு 668 ரூபாய்.